அனைவருக்கும் வணக்கம். இன்று தேதி 30/7/2025. இன்று புதன்கிழமை. இன்று ஏஜ் வைஸ் நியூமராலஜி படி எப்படி இருக்கும்னு, யார் யாருக்கு நல்லா இருக்கும்னு சொல்கிறேன். நான் சொல்லாத நம்பர்ஸ் வந்துட்டு அவ்வளோ நல்லா இருக்காது. இன்னைக்கு 1 to 25 உள்ள ஏஜ் உள்ளவங்களுக்கு நம்பர் 1, 2, 4, 5 ரொம்ப ஆப்டாக இருக்கும். அவங்க எந்த காரியம் வேணால் தைரியமாக செய்யலாம். அதே போல் ஏஜ் 25லேருந்து 50 வயது உள்ளவர்களுக்கு 1, 2, 3, 5, 6 இந்த டேட் வந்துட்டு 5, 6, 8, 9 இந்த 7 நம்பருமே இன்னைக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. இவங்க என்ன காரியம், நல்ல காரியங்கள் எது கூட செய்யலாம் தாராளமாக. அதே போல் 50லிருந்து 75 வயது உள்ளவர்களுக்கு இன்று 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 4ஆம் தேதி, 5ஆம் தேதி, 6ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. நீங்கள் எந்த ஒரு நல்ல காரியம் கூட நீங்கள் அடைத்தடை இல்லாமல் நடக்கும். கடவுள் அனுகிரகம் இவங்க அனைவருக்கும் இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. இன்னைக்கு புதன்கிழமை, விஷ்ணு பகவானுடைய அருள் உங்களுக்கு நிறையவே இருக்குது. எங்கள் சேனலை வந்து உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.